ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், இது பருப்பு மிளகா தண்ணின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். இது வந்து காய்கறி இல்லாத சமயத்தில் நமக்கு டக்குன்னு பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு பருப்பு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம தேவையான தண்ணி ஊற்றிக்குவோம். நான் சின்ன குக்கரில் தான் வைக்க போகிறேன். பச்சை மிளகா 2 சேர்த்துக்குவோம். அப்புறம் தக்காளி 2 அரிஞ்சு வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். நான் ஒரு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். நான் கொஞ்சமாக தான் செய்கிறேன், அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குவோம். நீங்கள் வந்து கூட செஞ்சிங்கன்னா கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் மிளகாய் தூள் சேர்த்துக்குவோம். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு புளி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம கரைச்சி ஊற்றினா அந்த பச்சை வாசனை இருக்கும். நம்ம இப்படி போட்டுக்கிட்டோம்னா அந்த பச்சை வாசனை இல்லாமல் நல்லாயிருக்கும், பிள்ளைங்களை விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்துக்கிட்டேன். நம்ம ஒரு குக்கரில் மூடி இப்போ விசில் போட்டு எடுத்துக்கலாம். ஒரு 3 விசில் போட்டு வச்சுக்கிட்டேன். இதோ வெந்துருச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த பருப்பு தண்ணியை ஒரு கிண்ணத்தில் மாற்றிட்டு, இப்போ வீட்டில் மத்து இருக்கும் பார்த்தீங்களா, அதால் கடைஞ்சி விட்டுக்கலாம். அப்புறம் தேவையான தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த காலத்தில் தாத்தா பாட்டி இப்படி தான் செஞ்சு கொடுப்பாங்க. சில பேர் பட்டை மிளகாய் போடுவாங்க, எனக்கு நான் போடலை, அது ஏன்னா கொஞ்சம் எருப்பு வாடை அடிக்குங்கிறதுனால நான் அது போடலை. அப்புறம் நம்ம தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்குவோம். தேவையான தண்ணி சேர்த்துக்கிட்டு நம்ம தாளித்து விட்டுக்க வேண்டியதுதான். வடகமும் அப்படி இல்லை, வடகம் இல்லாத பட்சத்தில் சின்ன வெங்காயமோ இல்லை பெரிய வெங்காயமோ சும்மா சின்னதாக குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. அது எண்ணெயில் கடுகு போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சம் ஜீரகத்தூள் இருக்குது பார்த்தீங்களா, அது போட்டு தாளிச்சிக்கலாம். வடகம் இல்லாதவங்க, வடகம் இருக்கிறவங்க வடகம் போட்டு தாளிச்சிக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ மணக்க மணக்க ஒரு பருப்பு மிளகா ரெடி ஆகிடுச்சி. நாங்கள் அப்படி தான் சொல்லுவோம். நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.
நம்ம அப்புறம் சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். இந்த போல் செஞ்சு பார்த்துட்டு நீங்களும் சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். Okay friends, tata, bye bye.